ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் விருதுநகர் ஆக்டிங் டிரைவர் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம எந்த வண்டி டியூட்டி வந்திருக்கோம்னா ஒரு மகேந்திரா சைலோக் தான் மக்களே வந்திருக்கு. வண்டி எங்கே நான் விருதுநகரில் தான் மக்களே எடுத்திருக்கேன். விருதுநகர் எடுத்து நம்மளுக்கு நேராக திருச்செந்தூர் தான் போகிறோம். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து கரெக்டாக ரெண்டு மணி ஆயிடுச்சு மக்களே. வாங்க போகலாம். வண்டி இந்த பக்கம் நிற்கிது வருங்க. ஹாய் மக்களே, நம்ம திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோங்க. திருச்செந்தூரில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கற்குவேல் அய்யனார் கோவிலில் தான் மக்களே கஸ்டமர் வந்து இறக்கி விட்ருக்கோம் மக்களே. இதா போட பாருங்கள், இதுதான் இந்த கோயிலில் வந்து இறக்கி விட்ருக்கேன். இன்னொன்று இது வந்து அவங்க குலசாமி கோயில் மக்களே. இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஆறரை மணி ஆயிடுச்சு. உங்க முடிச்சு வரோம், திருப்பி நம்ம நேராக திருச்செந்தூர் போகிறோம். மக்களே, திருச்செந்தூரில் வந்து கஸ்டமர் வந்து உள்ளே இறக்கி விட்டாச்சு மக்களே. உள்ளே பார்க்கிங்கு ஃபுல்லு. அதான் வண்டியை கொண்டு வந்து வெளியே வந்து போட்டிருக்கேன் மக்களே. நம்ம இந்தியன் ஏடிஎம்க்கு ஆப்போசிட்டில் வந்து வண்டியை போட்டிருக்கேன் மக்களே ஓரமாக. இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து கரெக்டாக எட்டு இருபத்தெட்டு ஆயிடுச்சு மக்களே. மக்களே, உங்களுக்கு யாருக்கா ஆக்டிங் டிரைவர் தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் கீழே வந்து என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா கால் பண்ணுங்கள் மக்களே. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.